பகலவனை முத்தமிட்டு திரும்பும் நள்ளிரவின் அப்பிரிவு வேளை இறையருள் அருள்நிலையாய் பரவி நிற்கும் நாள் துவக்க ஆதி காலை வேளை அருள் இறை பிரபஞ்ச மகா ஆற்றலெல்லாம் பிரபஞ்ச மகாசபையில் தஞ்சமடைந்து நின்று தவநிலை காக்கும் வேளை அற்புத அருளாற்றல்கள் வலம் வரும் இறை பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்கு அவ் ஆதி காலையின் அதிசூட்சம நல் இயல்பு நிலை பிரம்ம நிலை ஆசிகளை அவ்வை வழங்குகின்றோம். அதிசூட்சம ஆதிசூட்சம நிலைதனை தன்னகம் கொண்டிருக்கும் இறைசபை ஆசானை இரவு பகல் இருவேளைகளிலும் தன் இல்நிலையிலும் தன் உள்நிலையிலும் அமர வைத்து அருட்சிந்தனைக்குள் தவம் மேற்கொள்ளும் அற்புத சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நாள் துவக்க ஆசிகள் வழங்குகின்றோம். இறை சீற்றம் கொண்ட சித்தகணங்கள் சபையினை தன் உயிர் மூச்சாய் கண்டமர்ந்து தவம் மேற்கொள்கின்ற பொழுது அச்சபையினை தன் இகலோக நிலை மூச்சாய் தன் சிந்தையில் வைத்தமர்ந்து வலம் வரும் அத்துணை சீடர்களுக்கும் அச்சித்தகணங்களின் அருளாசிகள் கிட்டும் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். எங்கு காணினும் நிறைந்து நிற்கும் இறை சக்திகளை தன்னகம் கிரகித்துக் கொள்ள வைக்கும் அற்புத ஆற்றல் கொண்ட ஞான நிலைதனை பறைசாற்றும் இச்சபையோடு இணைந்து நின்று தனது சிந்தை தனது செயல் தனது அசைவுகள் அனைத்திலும் இறையாய் நின்று நாடியோர்களையும் இறை ஞான நிலைக்கு மாற்றும் அற்புத நற்கலியுக மாற்ற நிகழ்வு பணிக்கு தன்னை அர்ப்பணிக்க அனைத்து சீடர்களுக்கும் அவ்வை நல் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் இறை சுப நிகழ்வாய்.